யாழ்ப்பாணம் ஏழாலையை பிறப்பிடமாகவும் அளவெட்டி, கனடா ரொறன்ரோ, பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாக்கியம் ராஜரத்னம் அவர்கள் 4/7/2024 வியாழக்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் அன்னமுத்து சின்னத்தம்பி தம்பதிகளின் அன்பு மகளும், அன்னாட்சி இளையதம்பி அன்பு தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராஜரத்னம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், சிவராஜசிங்கம், காலம் சென்ற சின்னையா, சிவஞானபதி, சிவரஞ்சிதம், காலம் சென்ற மனோரஞ்சிதம், சிலோன்மணி, காலம் சென்ற அம்சுமாலின மூர்த்தி, கணேசமூர்த்தி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பாக்கியம், தெய்வானப்பிள்ளை, தியாகராஜா, பொன்னம்பலம், நடராஜா மற்றும் பாலசிங்கம், சிவமணி, காலம் சென்ற மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பாஸ்கரலிங்கம், காலம் சென்ற பிரேமச்சந்திரன், சந்திரவதனி, ஸ்ரீதரன், பிரபாகரன், கிருபாகரன், முரளிதரன், சசிதரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மாலினி, சிவதர்ஷினி, ராஜ்குமார், மாலதி, உமாதேவி, ஈஸ்வரி, சுமதி, சுபாசினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், வினோத், ரேகா, லக்ஷனா, நிதர்சனா, ஜூடி, தனுஷ்யா, வினோத், தீபிகா, நிவேதன், ஜானுகா, நிவேகா, தர்ஷிகா, நிஷாந்திகா, ஹேஷிகா, அருஷன், அர்ஷனா, அக்ஷயன், அனந்தினி, அர்த்திகா, தருண், தருணிகா, லர்மிகா ஆகியோரின் ஆசை பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.